குருவின் தலைப்பாகை. குருவும் அவங்க சீடர்களும் என்ன பண்ணாங்க, ஊர் பயணம்லாம் போயிட்டு திரும்ப வந்துட்டு இருந்தாங்களாம். திரும்பி வரும்பொழுது நம்மளோட குரு வந்து தனியாக தெரியணும், அவருக்கு ஒரு மரியாதை இருக்கணும், அதுக்காக நம்ம வந்து அவரை அலங்கரித்து கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி குதிரை மேலே உட்கார வச்சு அவருக்கு தலைப்பாகை அங்கவஸ்திரம் எல்லாம் போட்டு புதுசாக வேட்டியெல்லாம் உடுத்தி கூட்டிகிட்டு வந்தாங்களாம். கூட்டிகிட்டு வரும்பொழுது அவர் வந்து ரொம்ப அழகாக இருந்தாராம். அப்போ வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குற மாதிரி கையையும் ஆட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னே குரு வந்து குதிரை மேலே உட்காந்துருந்தாங்க, மற்ற சீடர்கள்லாம் நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். அப்பன்னு பார்த்து குருவோட தலைப்பாகை வந்து மரத்தோட கிளையில மாட்டி தலைப்பாகை கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்தோடனே கொஞ்ச தூரம் வந்து பார்த்துருக்காங்க, தலையில தலைப்பாகை இல்லையாம். குரு கேட்டாராம், சரி நீங்கள் வந்து என்ன இவ்வளோ அழகு பார்த்தீங்கல்ல, தலைப்பாகை கீழே விழுந்துருச்சு, அதை எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு அன்பு இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு நீங்கள் தானே குருவே கீழே ஏதாவது விழுந்தாக்கா அதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரி நான் இப்போ சொல்கிறேன், போய் என்னோட தலைப்பாகையை எடுத்துகிட்டு வாங்க, கீழே எது இருந்தாலும் எடுத்துகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாராம். அதுக்கு மூடன் என்ன பண்ணாராம், போய் சரி தலைப்பாகை தானே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே, கீழே எது விழுந்தாலும் எடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பாகையும் அதோடு சேர்த்து குதிரையோட சாணத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தாராம். அதுக்குன்னு குரு கேட்டாராம், சரி கீழே விழுந்தா தலைப்பாகை மட்டும்தானே எடுக்க சொன்னேன், நீ என்னன்னா குதிரையோட சாணத்தையும் எடுத்துகிட்டு வந்திருக்கே என்னன்னு. நீங்கள் தானே குருவே சொன்னீங்க கீழே எது இருந்தாலும் எடுத்துட்டு வா அப்படின்னு, சரின்னு அதான் உங்களோட தலைப்பாகையும் அதோட சேர்த்து இந்த சாணத்தையும் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாங்களாம். சரி இனிமேவாவது சொல்கிறேன், நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். இந்த சீடர்களும் சொன்னாங்களாம், சரி அதுக்காக நீங்கள் ஒரு பட்டியல் போட்டு கொடுங்க, அதில் இருக்கிறத மட்டும் நாங்கள் விழுந்தா எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சரின்னு என்ன பண்ணாராம் குரு, தலைப்பாகை வேட்டி அங்கவஸ்திரம் அப்படின்னு சொல்லி சில பொருளை எழுதி கொடுத்தாராம். எழுதி கொடுத்தோன்னே கொஞ்சம் தூரம் நடந்து போய்கிட்டே இருந்தாங்களாம். சரி நம்ம மடத்துக்கு போய் சேர்ற வரைக்கும் என்ன நான் வந்து கீழே விழுவுதோ அதெல்லாம் நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறத நம்ம குருவுக்கு எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாம். கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கும் பொழுது அங்கவஸ்திரம் விழுந்துதான், தலைப்பாகை விழுந்துதான், துண்டு விழுந்துதான். சரி இப்படி ஒன்று ஒன்றா விழுந்துட்டே இருக்கும்போது குரு என்ன பண்ணாராம், குதிரையோட கால் இடறி கீழே விழுந்துட்டாராம் ஒரு பள்ளத்தில். பள்ளத்தில் விழுந்தோடனே உடனே அந்த மூடர்கள்லாம் என்ன பண்ணாங்களாம், ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தாங்களாம். சரி கீழே விழுந்த பொருளை என்னென்ன அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு குரு வந்து கீழே விழுந்துட்டாராம், அதை வந்து தூக்கக்கூடாது அப்படின்றது முடிவுக்கு வந்துட்டாங்களாம். ஏன் இப்படி என்னைய கீழே விழுந்து கிடக்குறேன்னு தூக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சீடர்கள்லாம் சொன்னாங்களாம், நீங்கள் கொடுத்த பட்டியலில் உங்களுடைய பேரோ இல்லை உங்களுடைய அடையாளமோ எதுவுமே இல்லை ஐயா, அதனால தான் நான் உங்களை தூக்கலை அப்படின்னு சொன்னாங்களாம்.